4 இன்ச்சு பைப் லைன் ஓட்டை போடுறதுக்காண்டி உள்ளே இறங்கணும்.
சரி.
கோக்காளி உள்ளே இறக்குனேன். அப்போ பாம்பு வந்துச்சு.
ஆ. சரி சரி.
பாம்பு வரவுமே பார்த்துட்டு அப்படியே நாங்கள் யாரும் உள்ளே இறங்கல.
ஆ.
உடனே உங்களுக்கு ஃபோன் அடிக்க சொன்னாங்க, போனோம்.
சரி சரி. பாம்பு உள்ள வராதப்பயே என்ன பாம்புன்றதை தெரிஞ்சேன். அந்த படம் எடுத்து படம் இருந்துச்சு.
ஆ, பார்த்தேன். முதுகில் அந்த படம் இருந்துச்சு.
பார்த்தோன்னே நல்ல பாம்புனோடனே எப்படி பார்த்தோன்னே எப்படி ஃபீல் பண்ணீங்க?
பார்த்தேன். கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு.
இப்போ பார்க்காம இருந்திருந்தீங்கன்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, இந்த பாம்பு, ஆமாம், இல்லை இந்த பாம்புன்றதுனால சொன்னேன்.
நாங்கள் வாட்டுக்கு இறங்கியிருப்போம்.
வேறு பாம்பு அப்படின்னா நீங்கள் கோக்காளி இறக்குனதுக்கு கீழே தண்ணிக்குள்ளே போயிட்டு அந்த ஓரமாக போய் நின்றுக்கிறோம். இப்போ இந்த நல்ல பாம்பை பொறுத்தளவுக்கு இது நேற்று நைட்டு விழுந்துச்சா? இப்போ ஆக்சுவலாக இன்றைக்கி தான் இந்த வேலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா?
இல்லை, இந்த ஓட்டை போட்டோம்.
முந்தா நாள்லேருந்து இருக்கு. அப்போ நேற்று நைட்டு தான் விழுந்திருக்கும். அப்போ அவன் என்ன பண்ணுவான், நைட்லேருந்து தண்ணிக்குள்ளேயே இருக்கிறதுனால இப்போ இந்த கோக்காளியை மேலே ஏறி வர்றதுக்கு முயற்சி எடுப்பான். அப்போ நீங்கள் பார்க்காம உள்ளே இறக்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த கோக்காளி மேலே ஏறி வர்றதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. நீங்கள் கவனிக்கலை அப்படி பாம்பை பார்க்கல அப்படின்னா அது மேலே ஏறி வர்றப்ப உங்கள் மேலே ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் அடிக்கிற கவனத்தில் தான் இருந்திருப்பீங்க. ஸோ அப்போ அவன் ஏறி வர நேரம் ஒரு பைட் வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பும் இருக்கும். பயத்தில் ஒரு கடி கடிக்கிறப்போ. ஸோ அதிலேருந்து நீங்கள் முதலே பார்த்துட்டீங்க, அது பெரிய விஷயம்.
இது நல்லா இப்போ வந்துச்சுனே.
ம்.
கோக்காளி எடுத்துட்டீங்களா?
இந்த மூலையில தானே இருந்துச்சு.
இல்லை இல்லை, அங்கே இருக்கு. யதார்த்தமாக பார்த்தீங்களா தொட்டிக்குள்ளே இருக்கிறது?
ஆமா, இந்த அந்த அண்ணன் உள்ள.
இந்த உள்ள கீழே இறங்குனாங்க.
ஆ, ஓ இறங்குனாங்களா?
ஆமா.
ஓ, இது அதுக்காக வேறு எதுக்காக தான் இறக்கி வச்சிருக்கீங்களா அந்த கோக்காளி?
இல்ல, ஆமா, இந்த அந்த பக்கம் ஓட்டையை போடுறதுக்கு அங்கிட்டு ஒரு ஆள் உட்காந்து உடச்சிக்கிட்டு இருந்து இங்கிட்டு
ஓ, அதுக்காக இறக்குறப்பயே பார்த்து.
பார்த்துட்டீங்க அதோட
கோக்காளியை போட்டு உடைக்க வந்தவர் ஒருத்தர்.
ஓ அப்படியா,
கோக்காளியை உள்ள இறக்காம.
இல்ல, உள்ளதான் கிடக்கு, உள்ளதான் கிடக்கு.
பரவாயில்ல, நல்ல வேலை பார்த்துட்டீங்க.
அவங்க கடிச்சு கடிச்சு அடிக்கும்.
அங்கே வந்து நிற்கிறேன். அப்போ
இங்கே வீடியோ சரியாக தெரிய மாட்டேங்குது எங்கள் செல்லில்.
அடிக்கிற வெயிலுக்கு சூப்பர் இடம்ல அவனுக்கு.
அது விழுந்துருச்சு இருக்கு அந்த ஓட்டையில் வந்து.
இந்த ஓட்டையில இதுல விழுந்துருக்குமா? இதுல
இந்த இடத்துல நிற்கிறேன்,
அதான் கூலிங்காக இருக்கும்.
விழுந்துருக்குமா?
வருது.
மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அது ஓட்ட அது வழியா வந்துருக்கும்.
எடுத்தா தான் வேலை பார்க்கணுங்களா? பயணம் போக தெரியாது.
பயப்படாத.
அந்த மணிக்கு போச்சா?
ஆமா.
பிடிக்கிறது தண்ணியில். அவனை பிடிச்சா அவனை பிடிச்சி தூக்கணும் வச்சாங்க. அவனை பிடிச்சா ஒன்றும் அவனை பிடிச்சி தூக்கிட்டா அது பேலன்ஸ் இருக்காது. வாடி எடுத்து வெளியே தண்ணியில் தான் இருக்கு.
எல்லாம் தள்ளுங்க. வெளியே இருக்க, இங்க இருங்க. வெளியே இருக்கிறவங்க தள்ளி நில்லுங்க. நான் உள்ள
என்ன என்ன?
படம் எடுக்குது.
தெரிச்சு ஓடுறீங்க.
குச்சியில பிடிக்காத. குச்சியில பிடிக்கிறாரு, படம் எடுக்கிறாரு.
ஒரு வாளி உள்ள போட்டு வாளி தரவா? ஒரு வாளி விடுமா? பெயிண்ட் வாளி இருந்தா உள்ளே போட்டு ஈஸியாக இருக்கும்.
ஏக்கா, வாலி தான் எடுத்துரும்.
உள்ளே வாளியில் போட்டுறீங்களா?
இல்ல இல்ல இருங்க வரேன்.
வாலி என்ன சாக்கு?
இல்ல இல்ல ஒண்ணும் இல்லை, அமைதியா மட்டும் இருங்க.
வாலி வேணுமா சாக்கு வேணுமா?
இல்ல இல்ல அமைதியா மட்டும் இருங்க.
வெளியில வந்து சடப்பட சடப்புன்னு
அமைதியா மட்டும் நீங்க இருந்தா போதும்.
ஏந்த வாலி வேணுமாண்ணே? வாலி.
ஏய் வேணாம்மா, கேட்கல கொடு. நீ வேற கூட கத்திக்கிட்டு அது கைக்கு வந்துருச்சு.
வை வை வை
ஏய் வாலி வேணுமானே?
அப்படி போட்டோ பிடிக்கணும், போட்டோ பிடிக்கணும்.
உங்ககிட்ட பாம்பு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ஏய் நீ படமா சின்ன பாம்பு தானே, நீ படமே ஆகுது. ஆனால் நேரம் தெரிஞ்சுக்காங்க.
கையில பிடிக்காத.
பக்கத்தில் நிற்காதீங்க.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க,
அதுக்கு இந்த இது வைக்காட்டி யாரும் கொண்டு வந்து கொண்டு போக அதனால
அமைதியா இருங்க. தள்ளி நில்லுங்க. இந்த ஓட்டை கிட்ட நேரம் ஆள் நிக்காதீங்க.
அண்ணே இங்கிட்டு வாணே. அண்ணே நிமித்தாலே நீ வாணே. படமா ஒன்று எடுக்க வேணாம். வாணே இங்கிட்டு வாணே. ஆ இங்கிட்டு வாணே. நீ அங்கிட்டு போனே எடுக்க.
அவர் எடுக்க சொல்றாரு.
அவர் தான் எடுக்க சொல்றாரா?
பேசாதயா, பேசாத, பேசாதீங்க.
ஆ
அந்த சாக்கு ஏதாவது வாலி இருந்தா கொடுங்க.
வாளி கொடுங்க.
வாய் வேணுமா? சாக்கு கட்டாம
வாளி தரவா?
வாலி வேணாம், சாக்கு.
சாக்கு.
சாக்கு சாக்கு கொடுத்தா வாரு.
இல்லையா? அப்படி இல்லையா? அப்படி இருங்க, இருங்க, இருங்க. அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. வெளியே நிக்குது.
ஆ
எதுவும் வேண்டாம்.
கீழே ஓட்டையெல்லாம் சார் பாருங்க.
பிரதர், அந்த ஓட்டக்குள்ள விட்டுருக்கேன்.
ஆ வாங்க. சரி சரி.
ஏன் வர திரும்ப திரும்புது, உங்க பக்கம் திரும்புது.
நான் பாத்துக்கிறேன், நீங்க அமைதியா மட்டும் இருங்க.
புரியல.
இந்த இங்க படம் எடுத்துக்கிட்டு இருக்கு பாருங்க.
அதான் அதான்.
பின்னாடி போய்.
ஆ okay okay.
தள்ளியே இல்லைங்க.
ஆ
சரி போயா போயா போ, நான் ஏறிக்கிறேன், அவ்வளோதான். சரி சரி சரியா சரி. அப்படியே நில்லுங்க. ஆ தள்ளுங்க, வருதுங்க, தள்ளுங்க. நான் ஏறிக்கிறேன்.
ஆப்போசிட் வந்துடுவா.
ஆ அங்கிட்டு வந்துருங்க, அங்கிட்டு தான் வர சொன்னேன் உங்களை.
அங்க வெளியே போக முடியும்.
இந்த இதாக இருக்கா? அது செங்கலாக இருக்கா? அதில் அடிச்சிடும். ஓடி வந்துக்கிறேன்.
அக்கா இருங்க, அமைதியா இருங்க.
கொஞ்சம் போட்டு கொஞ்சம்.
பாடி கொடுங்க.
இது வெளியே வந்துட்டேன் ரோட்டுக்கு.
மணலாக இருக்கிற இடம் எங்கே இருக்கு?
அதெல்லாம் அங்கே தான்.
சரி சரி, பயப்படாத பயப்படாத. பூரா டவலாக இருக்கு, நீ வாட்டுக்கு சாப்பிட்டு எங்கே இருக்கு மணல்?
என்னால இல்லை, நீ பூரா வெளியில தானே இருக்கு.
இந்த இங்கிட்டு ஓரமா இருக்கு.
அதுக்கு உள்ளே போயிருங்க நீங்கள்.
ஆ, கட்டடத்துக்குள்ளே பேக் பண்ணாதான் உண்டு.
ஆமாம், அதே போட்டு போட்டு பிடிச்சி அது எனக்கு ஓட முடியாது.
தண்ணி எங்க இடமே இல்லையா?
இந்த
அப்படி வைங்க போ. தொட்டிக்குள்ள இன்னைக்கு தான் பார்க்குறீங்களா இல்லை இதுக்கு முன்னாடி பார்த்து? இப்போ நைட்டு தான் விழுந்துருக்குன்றீங்களா? ஆ, பார்த்தது இன்னைக்கு தான். உள்ள அவனுக்கு தேவையான இறை அதுக்குள்ளேயே கிடக்கு. சாப்பிட்டு சாப்பிட்டு அழகாக கிடக்கும். ஆனால் இவன் தண்ணிக்குள்ளே இருக்க மாட்டேன், நல்லா பாம்பு பெருசாக. இப்போ பாருங்கள், இங்கே கட்டட வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த தொட்டிக்குள்ளே வந்து கோக்காளி போட்டு இதை உடைக்கிற வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு தண்ணிக்குள்ளே இருந்து பாம்பை பார்த்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா நல்ல பாம்பு. ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் அவங்க தப்பிச்சிட்டான்னு கூட சொல்லலாம். ஏன்னா நல்ல பாம்பு தண்ணியில் பெருசாக இருக்காது. அப்போ அந்த கொக்காளி மேலே ஏறி தப்பிக்கிறதுக்கான வழிகள் பார்க்கும். இவர் கவனம் இல்லாமல் பார்க்காம இருந்து இந்த உடைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பார். சப்போஸ் அவர் மேலே கடிக்கிறது கூட ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். ஸோ எங்கே வேலை பார்க்குறாலும் ரொம்ப கவனமாக வேலை பாருங்கள்.
நீ பிடிக்கிறியா?
ஸோ இப்போ அந்த பாம்பு ரெஸ்கியூ பண்ண பாம்பு இங்கே தான். ஸோ பார்த்தீங்கன்னா அது ஒரு இந்தியன் ஸ்பெக்டிக்கல் கோப்ரா.
உங்களுக்கு தான் எனக்கு வேணாம். ரெண்டு ஊற்றிக்கிட்டேன். இப்போ
எப்படி படம் எடுக்கிற மாதிரி.
போ. போய் ஜாலியாக போ. உள்ளே போய் படுத்துக்க போ. கயிறு போடுங்கக்கா. இந்த அங்கேயே இருக்குது அது அந்த கயிறு. உள்ளே போயா, உள்ளே போயா. ஆ, நல்லா சேஃபாக படுத்துக்க. நல்லா ஈரமாக இருக்குது. ஆ.